வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி முருகன் கோவிலின் தல வரலாறு. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகில் இருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ, அது மருவி பழனி என்று அழைக்கப்படுகிறது. பழனிமலை அங்கு வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனிமலையும் இடும்பன் மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லில் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானது. இதே போல முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரங்கள் என்று சில நட்சத்திரங்கள் உள்ளன. பூச நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் போல விசாக நட்சத்திரமும் விசேஷமானது. வைகாசி விசாகம் மகத்துவம் வாய்ந்தது. அதே சமயம் ஒவ்வொரு மாதத்திலும் வருகிற விசாக நட்சத்திரம் விசேஷமானது. சேரன் செங்குட்டுவனின் தாத்தா வேளாவிக்கோமான் ஆட்சி செய்த பகுதி பழனி. இவர் வழியில் வந்தவன் வையாபி கோப்பெரும் பேகன். இவன் கடையேழு வள்ளல்களில் ஒருவன். ஆவியர் குல தலைவனாக இவனது தலைநகர் திகழ்ந்ததால் பழனிக்கு ஆவினன்குடி என்ற பெயரும் வந்ததாம்.
இங்குள்ள முருகனின் சிலையின் சிறப்பு என்ன? முருகன் சிலை நவபாஷாணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாஷாணம் எனப்படுவது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷாண சிலை மீன்களைப் போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதும் சந்தனம் பூசப்பட்டு சந்தனக்காப்பு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிக சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இந்த சிலையை வடிவமைத்த போகரின் வரலாறு. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாஷான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகும். அகத்திய முனிவருக்கும் போகருக்கும் தொழில் ரீதியாக போட்டி இருந்து வந்தது. அகத்தியர் தன்னை நாடி வருவோர்க்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தனது நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாகும். இவ்வூரில் சங்ககால பெயர் பொதினி. சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுவது ஆவினன் குடியே ஆகும். காயில் கொள்கை மடந்தையோடு சில்நாள் ஆவினன் குடி அசைத்தலும் உரியன் என்று திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுகிறார். பழனிமலையில் மொத்தம் 693 படிகள் உள்ளன. பழனி முருகன் மலைக்கோயில் தரைமட்டத்திலிருந்து 450 அடி உயரத்தில் உள்ளது. பக்தர்கள் இந்த 693 படிகளையும் கடந்து கோயிலுக்கு செல்ல வேண்டும். பழனி மலைகள் மிக உயரமான சிகரம் வந்தராவு ஆகும். இது பழனி நகருக்கு அருகில் உள்ளது மற்றும் பழனி மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் காட்சி தருவது மிகவும் பிரசித்தி பெற்றது.
அடிவாரத்திலிருந்து மலைக்கோயிலுக்கு செல்ல ரோப்கார், மின் இழுவை ரயில் மற்றும் படிக்கட்டுகள் உள்ளன. முருகனுக்கு உகந்த பிரசாதம் தேனும் தினைமாவும் ஆகும். முருகனை வணங்கும் போது மனதால் அவரை நினைத்து தினமும் தவம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரம் பங்குனி மாத பௌர்ணமி அன்று உத்திர நட்சத்திரத்தில் சங்கமிக்கிறது. முருகனுக்கு தெய்வானை திருமணம் நடந்ததை குறிக்கும் விழாவாகவும் கார்த்திகை தீபம் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் தீபத் திருவிழா வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. நவபாஷாணம் என்பது 9 வகையான விஷத்தன்மை வாய்ந்த பாஷாணங்களை கொண்டு செய்யப்படும் ஒரு கலவை. இது சித்த மருத்துவத்தின் மருந்தாகும். சிலைகளில் பயன்படுத்துவதாகவும் கருதப்படுகிறது. நவபாஷாணத்தின் மருந்து பயன்கள் என்று பார்க்கும்பொழுது இது எலும்பு சம்பந்தமான நோய்களுக்கு, குறிப்பாக எலும்பு முறிவு மற்றும் இளம்பிள்ளை வாதம் போன்ற நோய்களுக்கு தீர்த்தமாக அருந்தினால் பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நவபாஷாண சிலைகளை வழிபடுவதால் நவகிரக தோஷங்களும் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் சிலைகள் மூலம் நவகிரகங்களின் குணாதிசயங்களையும் உடலுக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நவபாஷாணத்தின் மூலம் தீராத நோய்களை குணப்படுத்த முடியும் என்றும் நம்பப்படுகிறது. நவபாஷாணத்தை சித்தர்கள் மட்டுமே கையாளும் கலவையாக கருதப்படுகிறது. எனவே நவபாஷாணத்தை பயன்படுத்துவதற்கு முன் சித்த மருத்துவத்தின் ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். ஏனெனில் இது விஷத்தன்மை வாய்ந்தது. இங்குள்ள முருகனுக்கு நவகிரகங்களும் அடக்கம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கும் பழனிமலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியுள்ளனர். இங்கு தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, மாதாந்திர கார்த்திகை, மகாதீப கார்த்திகை, தைப்பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு, மார்கழி மாதத்தின் அனைத்து தினங்கள் மற்றும் தீபாவளி ஆகிய நாட்களில் இந்த கோவில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. பக்தர்கள் வருகையை பொறுத்து இரவு 9 மணிக்கு மேல் நடை சாத்தப்படும். பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோயில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகன் கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. குன்றின் மேல் இருக்கும் முருகனுக்கு நாம் அனைவரும் அரோகரா என்று சொல்லி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. பழனி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.